பார்க்க போகிறது கொத்தவரங்காய் பருப்பு உசிலி. பருப்பு உசிலிங்கிறது வந்து ரொம்ப காமனாக எல்லாரும் பண்ணுற ஐட்டம் தாங்க. ஆனால் அதையே வந்து ரொம்ப சுலபமாக சீக்கிரமாக எப்படி வந்து குறைவான எண்ணெயில் சமைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. கொத்தவரங்காய் பருப்பு உசிலி செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு இப்போ பார்க்கலாம். கொத்தவரங்காய் பருப்பு உசிலி செய்ய தேவையான பொருட்கள்: கால் கிலோ கொத்தவரங்காய், துவரம்பருப்பு ஒன்றரை டேபிள் ஸ்பூன், வரமிளகாய் மூன்று, தேங்காய் துருவல் சிறிதளவு, கடுகு கால் டீஸ்பூன், கறிவேப்பிலை விரும்பும் அளவு, பெருங்காயத்தூள் விரும்பும் அளவு, மஞ்சள் தூள் சிறிதளவு, சீரகம் அரை டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, எண்ணெய் தேவைப்படும் அளவு. கொத்தவரங்காய் பருப்பு உசிலி தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்துட்டீங்க இல்லையா? இப்போ இதில் வந்து கொத்தவரங்காயை வந்து நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. எப்போ நம்ம கையில் இப்படி கிள்ளுனாக்கா நுனியிலையும் இந்த பக்கமும் கொஞ்சம் நார் சேர்ந்து வரும். அந்த நாரை எடுத்த பிறகு நம்ம நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். இதை வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு ஜாஸ்தி இதுக்கு தண்ணி ஊற்றாமல் வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி வேக வச்சு கொண்டு வந்திருக்கேங்க. இப்போ இதை வந்து இங்கே வந்து தாளிச்சிட்டு அதோட சேர்த்துக்கலாம். இந்த பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வச்சுருக்கேங்க. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதோட கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா துவர்ப்பும் கசப்பும் ரெண்டும் கலந்துருக்கும். அது ரெண்டும் குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை பேலன்ஸ் பண்ணுற விதமாக கார்ப்பு உவர்ப்பு இது எல்லாத்தையும் சேர்த்தா நம்மளுக்கு வந்து நல்லா கரை குறையும். நம்ம ஆறு சுவையும் சேர்ந்த உணவு சமைக்கணும் அப்படிங்கிறப்ப பொதுவாக நம்ம நாட்டிலேயே ட்ரெடிஷ்னலாக இருக்கிற பல டிஷ்ஷஸ் இருக்குது. அதில் இதுவும் ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காயில் இருக்கிற கசப்பும் துவர்ப்பும் இப்போ வர காய்கறியிலே கிடையாது. கேரட்டு, பீன்ஸு எது வேணால் எடுத்துக்கோங்க. நம்ம நாட்டு காய்கறியில் இருக்கிற அந்த தன்மை இப்போ வர்ற இங்கிலீஷ் காய்கறியில கிடையாது. இப்போ இதுக்கு வந்து அரைக்கிறதுக்கு நான் எடுத்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். துவரம் பருப்பு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டிங்கனாக்க அரை டீஸ்பூன் சீரகம், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா. இப்போ இதில் வந்து துவர்ப்பும் கசப்பும் இருக்கிறதுனால ஒரு மிளகா கூட பிடிக்கலாங்க, மூணு இல்லை நாலு மிளகா வச்சுக்கலாம். அதோட வந்து தேங்காய் துருவல் முதல்ல துவரம் பருப்போட சீரகமும் மிளகாயும் போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஒரு பத்து இல்லைன்னா பதினஞ்சு நிமிஷத்தில் அது ஊறிடும். அதுக்கு பிறகு அதோட தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அதிக தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்ச விழுதை காமிக்கிறேன். இப்போ இதை பாருங்கள், ஊற வச்சு இந்த மாதிரி அரைச்சிருக்கேங்க. இதை அரைச்சதுலேயே கொஞ்சம் உப்பு கூட சேர்த்துட்டேன். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, ரொம்ப கொல கொலன்னு அரைக்கக்கூடாது. இந்த கொத்தவரங்காய்க்கு தகுந்த மாதிரி ரொம்ப கொஞ்சமாக அதில் உப்பு சேர்த்துக்கிறேங்க. அதில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இப்போ லேசாக உப்பு தூவிக்கிறேன். இப்போ இந்த அரைச்ச விதை இது மேலே பரவலாக போட்டுக்கணும்.
இப்போ நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு இதில் கலந்து விட்டுட்டிங்கனாக்கா நிறைய எண்ணெய் பிடிக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி இப்படி பரவலாக போட்டுட்டு இப்போ கொஞ்சம் லேசாக தண்ணி தெளிச்சிக்கிறேன். அதிகம் தண்ணி ஊற்றலைங்க. மூடியால் மூடிடலாம். தணலை குறைச்சி வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வச்சுருந்துட்டு அப்புறமா கலந்து விடலாம். அது பாதி வெந்திருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து அதிகமான எண்ணெய் குடிக்காது. இல்லைன்னா வந்து நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு ஊற்றினோன்னாக்க அதிகமான எண்ணெய் பிடிக்கும். ஏன்னா அதில் அடியில் ஒட்ட ஆரம்பிக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம எண்ணெய் கூடுதலாக போட வேண்டியிருக்கும். இந்த மாதிரி போட்டிங்கனாக்கா குறைவான எண்ணெய் போதுமானது. இன்னொரு மெத்தட் இருக்குங்க. இப்போ நம்ம அரைச்ச விழுத ஒரு இட்லி தட்டில் வந்து பெரிய இட்லி தட்டில் வந்து எண்ணெய் பூசிட்டு அதில் போட்டுட்டு ப்ரெஷர் குக்கர்லையா இல்லைன்னா வந்து இட்லி தட்டில் ஆவியில் வந்து செவன் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு அது நல்லா உதுத்து விட்டுட்டு அதையும் போடலாம். ரெண்டு விதமாகவும் பண்ணலாம். இந்த மெத்தடில் நான் பண்ணி காமிச்சிருக்கேன். But basic ingredients are the same. அதோட நம்ம செய்கிறது மட்டும்தான் வித்தியாசம். இப்போ இந்த கொத்தவரங்காய் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து வாழைப்பூ பண்ணலாம், வாழைத்தண்டு பண்ணலாம். நிறைய அதாவது வந்து நம்மளுக்கு வந்து நாட்டு காய்கறிகள் யூஸ் பண்ணிட்டு பண்ணிங்கனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பருப்பு உசிலி ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு டிஷ் தான். ஆனால் ரொம்ப டேஸ்டியான ஒரு டிஷ், நல்ல ஆரோக்கியம் தரும் ஒரு டிஷ்ஷுன்னு சொல்லலாம். இப்போ டூ மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இது மெதுவாக திறந்து பார்க்கலாம். எப்போதுமே கவனம் தேவை. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னாக்கா மூடியை வந்து இந்த பக்கம் எடுங்க. இது பாருங்கள், இது லேசாக வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். இதில் வந்து பருப்பு சேர்த்துறதுனால நம்ம இதுக்கு அதில் இருக்கிற துவர்ப்பும் கசப்பும் குறைஞ்சிடும் நம்ம சாப்பிட்றப்ப. அதாவது நம்ம எந்த டிஷ்லேயும் நம்ம நாட்டில் வந்து இயற்கையாகவே இருக்கிற அந்த டேஸ்ட்டை சமன்படுத்துறதுக்குன்னு சொல்லிட்டு சேர்த்த மற்ற உணவுப் பொருட்கள் இருக்குது. அந்த மாதிரி தான் இதுலேயும் பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு, மிளகா, அப்புறம் அந்த உப்பு, தேங்காய் தேங்காய் துருவல் சேர்க்குறப்ப அதுவும் வந்து இந்த துவர்ப்பையும் கசப்பையும் குறைச்சிடும். இதில் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அது வெந்தால் போதுமானதுங்க. நல்லா வந்து அந்த உசிலி ரெடி ஆகிடும். அந்த அரைச்ச விழுதை வந்து பச்சை வாடை நீங்கினா போதுமானது. இந்த மாதிரி செஞ்சால் தொண்டை பிடிக்காதீங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரொம்ப உதிர் உதிராக குக்கரில் வேக வச்சுட்டு அதுக்கு பிறகு போடுவாங்க. அது ஒரு டேஸ்ட்டு. ஆனால் இது இந்த டேஸ்ட்டு தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் வச்சுருந்தோன்னாக்கா கொஞ்சம் அது நல்லா வந்து வெந்து கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு நல்ல மணம் வருது. இந்த பச்சை வாடை நீங்கிட்டு ஒரு மாதிரி ஒரு பளபளன்னு வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அடுப்பு அணைச்சிடலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா எண்ணெய் குறைவாக பிடிக்கும். அதே நேரம் வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரமாக அது வெந்துடும். நல்ல டேஸ்டியாக இருக்கும்.